விவசாயிகளுக்கு வணக்கங்க. இன்னைக்கு சர்வசக்தி ஹை கேப் மாடல் பத்தி பார்க்கலாங்க. இந்த மாடல் மண்பிடிப்பு உள்ள அனைத்து வகை நிலத்திலும் பயன்படுத்தலாங்க. விலை தொன்னூற்றி இரண்டாயிரத்து ஐநூறு முதல் ஆரம்பம் ஆகுதுங்க. பிளேடுகளுக்கு மேல்புறம் மண் பிடிப்பதால் வரும் பிரச்சனைகளை இந்த மாடலில் மிகவும் குறைத்துள்ளோம். பதினெட்டு மாதம் கியர்பாக்ஸ் வாரண்டி இருக்குங்க. மல்டி ஸ்பீடு கியர்பாக்ஸ் என்பதால் அனைத்து டிராக்டர்களிலும் இயக்கலாங்க. மொத்தம் எங்களிடம் எட்டு மாடல்கள் இருப்பதால் எங்களை அழைத்து விவரங்களை பெறுங்க.